या देवी सर्वभूतेषु मनोन्मणि रूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः।
இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது பிரபஞ்ச சக்தி என்ற காஸ்மிக் எனர்ஜி பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் சரியான அளவில் இந்த காஸ்மிக் எனர்ஜி என்ற மேக்னெட்டிக் பவர் இருந்தால்தான் ஆதார சக்கரங்கள் சரியாக இயங்கும், பிராணசக்தி உடலில் அதிகரிக்கும். அப்போதுதான் தேவதா சித்தி கைகூடும், அமானுஷ்ய காரியங்கள் செய்ய முடியும். நம் உடலில் இருக்கும் 72,000 நாடிகளில் குறிப்பிட்ட ஒரு தெய்வ தேவதையின் நாடியானது ஆக்டிவேட் ஆகும். இத்தகைய பிரபஞ்ச சக்தியை நமக்கு தருவதில் முதலிடம் பிடிப்பது ஒரு சாதாரண மூலிகைதான். எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை இது. இந்த மூலிகையை உபாசனை காலகட்டத்தில், அதாவது ஒரு மண்டலம் என்று சொல்லக்கூடிய 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வர வேண்டும். இது எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகையாகும். இந்த மூலிகை பற்றிய விபரம் நம் பாலயோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை புத்தகத்தில் விபரமாக தரப்பட்டுள்ளது.
மாந்திரீகம் சித்தியாக சாப்பிட வேண்டிய மூலிகை பவுடர் தயாரிப்பு ரகசியம்.
இந்த பதிவு எதற்கு என்றால், உள்கரு என்று நான் குறிப்பிட்டிருந்தது இந்த மூலிகையை பற்றி தான். ஆனால் வேறு சிலர் தவறாக புரிந்து கொண்டு நான் குறிப்பிட்டிருக்கும் உள்கரு என்பது முப்புவா என்று ஒரு சிஷ்யர் கேட்டிருக்கிறார். இந்த கேள்விக்கான பதில்தான் இந்த பதிவு. நான் திரும்பவும் பதிவிடுகிறேன். முப்புவை கண்டுபிடித்தவர்கள் முப்புவை விற்க மாட்டார்கள். வைத்திய முப்புவை மட்டுமே விற்பனை செய்வார்கள். சித்தர்களின் முப்பு அது மட்டுமே முப்பு என்னை பொறுத்தவரை, மற்றவையெல்லாம் வெறும் உப்புக்கள் தான். ஆகவே உள்கரு என்பதை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டு யாரிடமாவது நீங்கள் வாங்கி சாப்பிட்டு அதனால் ஏதாவது தொந்தரவுகள் உங்களுக்கு வந்தால் அது என்னை கட்டுப்படுத்தாது. நான் குறிப்பிடும் உள்கரு என்பது ஒரு சாதாரண ஒரு மூலிகை, அது மிகவும் பாதுகாப்பான மூலிகையாகும். ஏனென்றால் இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வு பதிவாகும். அதாவது உள்கரு என்று சொல்லி யாராவது கொடுத்து நீங்கள் வாங்கி சாப்பிடும் பட்சத்தில் அது ஒருவேளை வசிய மருந்தாக இருக்கலாம், அல்லது ஏதாவது பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்க வாய்ப்புண்டு. ஏனென்றால் முப்பு என்று மற்றவர்கள் தயார் செய்து கொடுத்ததை ஒரு வைத்தியர் வேலூரில் சாப்பிட்டு வந்தார். 18 நாட்கள் தான் இந்த முப்புவை சாப்பிட்டார். அதற்குள் திடீரென்று அகால மரணம் அடைந்து விட்டார். அவரும் ஏற்கனவே ஒரு சித்த வைத்தியர்தான். அவருக்கு யாரோ ஒருவர் குருநிலையில் உள்ளவர் தயார் செய்து கொடுத்தது. அவரும் பல சித்தர் நூல்கள் எழுதியிருக்கிறார். அப்பேற்பட்டவருக்கே அந்த நிலைமை. ஆகவே இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. இது நான் குறிப்பிடும் இந்த உள்கரு என்பது ஒரு மூலிகை, அதாவது பிரபஞ்ச சக்தியை, மேக்னெட்டிக் பவரை அதிகரிக்கக்கூடிய ஒரு மூலிகை, அவ்வளவுதான். இதை தெரிவிக்கவே இந்த பதிவை நான் பதிவிட்டிருக்கிறேன். முப்பு, குரு இவையெல்லாம் கற்பம் என்றெல்லாம் கூறப்படுகின்ற இந்த குரு மருந்தை சாப்பிடுவதற்கு பல நாட்கள் குருவுடன் இருந்து பயிற்சி எடுத்து நீங்களாகவே தயார் செய்து இதை சாப்பிட வேண்டும். இது என்னுடைய அறிவுரை. ஏனென்றால் இந்த கற்பத்தை, இந்த குருவை, இந்த முப்புவை உடல் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் எல்லோருக்கும் இருக்காது, பின்விளைவுகள் இருக்கும். மாந்திரீகத்துக்கு இது எல்லாம் தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து. நீங்கள் அஞ்சனங்களில் வேண்டுமானாலும் இந்த மாதிரியான பொருட்களை சேர்த்து கொள்ளலாம். நீங்கள் சாப்பிடும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.